Welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸ்னுடைய கை சைடு ஜாயின் எப்படி பண்ணுறதுன்றதான் பார்க்க போகிறோம். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீட்டில் ஸ்டிச் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இப்போ தான் டைலரிங் கற்றுக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிசைனிங் ப்ளவுஸில் எப்படி கேன்வாஸ் வச்சு மார்க் பண்ணுறதுங்கிறதும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வர ப்ளவுஸ்க்கு எல்லாமே வந்து கைக்கு ஃபுல் ஒர்க்கும் கொடுத்துட்றாங்க. அழகாக இருக்குது பார்க்க. என்னென்னா இன்னும் கொஞ்சம் கொடுத்தா நல்லாவே இருக்கும். கிளாத்தும் வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி வரப்போ நம்ம சைடு ஜாயின் பண் சைடு ஜாயின் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ தான் டைலரிங் கற்றுக்கிறவங்களுக்கு எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கிளாஸில் வந்து சொல்லித்தர மாட்டாங்க. கொஞ்ச நாள் பொறுத்து தான் சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டில் ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கிறீங்கன்றப்போ ஒரு சின்ன சின்ன டவுட்லாம் வரப்போ இந்த மாதிரி யூடியூப்பில் நிறைய வீடியோ நிறைய பேர் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் பார்த்து கொஞ்சம் கற்றுக்காங்க. கிளாஸையே ஃபுல்லாக நம்பி இருக்கக்கூடாது. இப்போ கேன்வாஸில் எப்படி மார்க் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். நெக்கு வந்து ஃபஸ்ட்டு எவ்வளோ வேணும், எந்த டிசைன் வேணுமோ நான் ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணிவிடுவேன் லைனிங்கில். ஏன்னா அப்போ தான் ஹார்ம் கோல் பக்கம் போதா அப்படிங்கிறதும் தெரியும். தோராயமாக நம்ம அப்படியே எடுத்து கேன்வாஸ்லேயே டைரெக்டாக மார்க் பண்ணிட்டோன்னா சைடில் வந்து எவ்வளோ போகுது, அந்த இடத்துல லேஸ் வைக்கலாம், மணி வைக்கலாம். அப்போ வந்து ஹார்ம் கோல் கையும் ஜாயின் பண்ணுறப்போ அந்த மணி அடிப்படுதான்றதுக்காக தான் லைனிங்லேயே வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கேன்வாஸில் வரைஞ்சிக்கலாம். டிசைன் வரைஞ்ச பிறகு ஒரு டிசைனை தள்ளி வந்து ஒன் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ ஹைட் வேணுமோ, எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு கேன்வாஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் உள்ளே ஷைனிங்காக இருக்கும், அது வந்து உள்பக்கமாகவும், ஷைனிங் இல்லாத ப பக்கம் வந்து மேல் பக்கமாக வச்சு ஷைனிங் இல்லாத பக்கமாக நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். ஷைனிங் பக்கம் வரைஞ்சிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அயன் பண்ணுறது தான் ஷைனிங் எடுத்து நம்ம வந்து உள்பக்கமாக வச்சு அயன் பண்ணணும். மார்க் பண்ணுறது எப்படினாலும் பண்ணிக்கலாம். கழுத்தினுடைய உயரமும் அகலமும் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம டிசைனை வரைஞ்சிக்கலாம். நெக் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஒன் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அங்கே தான் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விடணும்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு எவ்வளோ வேணுமோ விட்டுடலாம். இந்த ஆர்ம் ஹோல் ஸ்கில் வந்து ஆர்ம் ஹோல் வளைவுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் நம்ம நெக் டிசைன் கூட யூஸ் பண்ணலாம். என்ன நெக் டிசைன் யூஸ் பண்ணுறோமோ அந்த வளைவெல்லாம் அவ்வளோ அழகாக இதில் வரைஞ்சோன்னா வருது. இது வந்து என்ன டிசைன் வேணாலும் ஸ்கேலப் டிசைன்லேருந்து நெக் ஷேப், என்ன நெக் ஷேப் எடுத்துகிட்டு போகிறதுக்காக இருந்தாலும் நம்ம அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சு அந்த வரைஞ்சோன்னா நல்லா வருது. இப்போ தான் நான் வந்து கற்றுக்கிறேன், எனக்கு வரையெல்லாம் வராதுன்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஸ்கேலு. கஸ்டமர் இந்த ப்ளவுஸில் கேட்டிருக்க டிசைன் வந்து கீழே வந்து ஒரு ரெண்டு ஸ்கேலப்பும் மேலே வந்து நெக்குக்கு அப்படியே பெண்ட் மாதிரி வர மாதிரி ஒரு டிசைன் கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் இந்த ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருந்தது. நீங்கள் டிசைன் வ பண்ண வராதவங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள்.
லைட்டாக வரைஞ்சதுமே அப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம். வீடியோக்கு தெரியலன்றதுக்காக நான் திரும்பவும் மேலே இன்னொரு லைன் வரைஞ்சிட்ருக்கேன். இப்போ நம்மளுக்கு ஷேப் இதே போதுனாலும் விட்டுடலாம், இல்லை இன்னும் வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஷேப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நெக்கு கிட்ட வெளியில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை ஸ்டிச் பண்ணுறப்போ நம்மளுக்கு எப்பவும் போல் நெக் சமமாக வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்துடும். அந்த பெண்ட் வராதுன்றதுக்காக திரும்பவும் கொஞ்சம் லைட்டாக வளைச்சிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி வரைகிறப்போ உங்களுக்கு வரைய வரைய கரெக்டாக வந்துடும். ஸ்டார்டிங் அப்போ கஷ்டமாக தான் தெரியும், அப்புறமா ரொம்ப ஈஸியாகிடும். ஸ்டார்டிங் தைக்கிறப்போ மாடல் ப்ளவுஸ்லாம் யோசிச்சு யோசிச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். தைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இது இப்படி தான் அப்படிங்கிறப்போ ஒரு நாலு டைம் வந்து ஒரு நாலு ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா இது இப்படி தான் வரும்ன்றது ஈஸியாக கற்றுக்கலாம். ரொம்பவே ஈஸி மாடல் ப்ளவுஸ்லாம். அப்புறம் வந்து பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வளைவெல்லாம் சிசர் வந்து கட் பண்ணி வளையிறப்போ சிசர் எடுத்து எடுத்து கட் பண்ணாமல் அந்த ஷேப்பு முடிகிற வரைக்குமே அப்படியே சிசர்லேயே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிசர் எடுத்துடலாம். அப்படி எடுத்து எடுத்து கட் பண்ணோன்னா நம்மளுக்கு அங்கங்கே பிசுறு மாதிரி வரும், பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் வந்து அயன் பண்ணிக்கலாம். இப்போது கிளாத் மேலேயே போட்டு அயன் பண்ணிக்கலாம். லைனிங் மேலே தான் போட்டிருக்கேன். இப்போ நெக்குக்கும் ஷோல்டருக்கும் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு ஜாயின்லேயே இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுக்கிறப்போ இந்த சென்டர் பீஸ் தேவையில்லை, அதை எடுத்துகிட்டே நம்ம நெக் டிசைன் மட்டும் வச்சு அயன் பண்ணிக்கலாம். நான் அதை வந்து கவனம் இல்லாமல் கட் பண்ணிட்டேன். அதனால் வந்து அந்த மாதிரி கட் பண்ணுறப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சென்டர் பீஸ் கட் பண்ணும் பார்த்திங்களா, அதை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம டிசைனிங்கை கேன்வாஸ் மேலே வச்சு அயன் பண்ணி எடுத்துக்கிட்டால் நம்ம நெக்கு வந்து ஷேப் மாறாமல், அதே நெக்கு அளவு மாறாமல் அதே அளவே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ப்ளவுஸ் கிளாத் இருக்கு இல்லையா, அது மேலே போட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். ஆனால் இப்போது திக்காக இருந்துச்சுன்னா காட்டன் சாரீ இல்லை திக்காக இருக்கிறதுனா நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம், ஏன்னா பேக் சைடில் தெரியாது. இது ரொம்ப மெலிசாக இருக்கிறப்போ நம்ம வச்சுருக்க கேன்வாஸ் வந்து முதுகில் அப்படியே தெரியும். அதனால் என்ன பண்ணேன், ஒரு லைனிங் கிளாத்து அதே லைனிங் கிளாத்து எடுத்து கொஞ்சம் மேலே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். அதே மாதிரி சைட்லேயும் வந்து கேன்வாஸ் எவ்வளோ வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வரைக்குமே ஒரு ரஃபாக ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த நெக் டிசைனை கேன்வாஸ் இல்லாமல் கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். என்னென்னா தண்ணியில் போடுறப்போ ஒரு ரெண்டு முறை யூஸ் பண்ணாங்கன்னா அந்த ஸ்கேலப் வரைஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து வளைய ஆரம்பிச்சிரும். அப்படியே அது வந்து பெண்ட் ஆகிடும். கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்போ அந்த டிசைன் வந்து வளையாது, அப்படியே இருக்கும். தண்ணியில் போட்டாலும் ஒன்றாகாது. இப்போது லைனிங் கொடுத்தோம் இல்லையா, அதை வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணிவிட்டு அடியில் வந்து சாரீ கிளாத்து போட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த நெக் டிசைன் வந்து அப்படியே மேலே வச்சுக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணுறப்போ கேன்வாஸ் மேலே ஸ்டிச் பண்ணாமல் அதுக்கு பக்கத்துலேயே ஓரமாக தள்ளியும் இல்லாமல் கேன்வாஸ் மேலேயும் இல்லாமல் அந்த கேன்வாஸ் பக்கத்துலேயே ஸ்டிச் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம எப்படி கட் பண்ணியிருக்கிறோமோ அதே டிசைனை அப்படியே நம்மளுக்கு வரும் திருப்புறப்போ. அதே மாதிரி இந்த வளைவு பண்ணுறப்போ ஊசியை எடுக்காமல் அந்த கார்னரில் ஊசியை விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து வளைங்க. வளைக்கிறப்போ அந்த நீடில் வந்து தள்ளி போகாமல் அதே இடத்துலேருந்து நம்மளுக்கு ஷேப் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
உங்களுக்கு இப்போ தான் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி குண்டூசி போட்டுக்கோங்க, நகராது. குண்டூசி போட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். பொறுமையாக ஸ்டிச் பண்ணோன்னா பிரித்து பிரித்து ஸ்டிச் பண்ணாமல் அழகாக அப்படியே வந்து ஒரு முறையே ஸ்டிச் பண்ணிடலாம். அதே மாதிரி வளைச்சி வளைக்கிறப்போ நம்ம வளைச்சோன்னா அப்படியே கிளாத் வந்து திரும்பாது. இந்த வந்து ஃபூட் இருக்குது பாருங்கள், அதை வந்து தூக்கணும். சின்ன மிஷினுக்கு வந்து பின்னாடி மிஷினுக்கு பின்னாடி கையில் தூக்குற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. மெரிட் பெரிய மிஷினுக்கு வந்து அந்த ஃபூட் தூக்குற ஆப்ஷன் வந்து காலாண்டு கொடுப்பாங்க. அதை ப்ரெஸ் பண்ணோன்னா நம்ம வந்து அந்த ஃபூட் வந்து தூக்கும். ஊசியை நல்லா உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கிளாத்தை திருப்புங்க. திருப்புறப்போ ஃபூட்டை தூக்கி திருப்புனிங்கன்னா கிளாத்து நம்ம எந்த ப எந்த டிசைனுக்கு எப்படி வேணுமோ அந்தளவுக்கு அழகாக திரும்பும். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நம்ம டைலரிங் பண்ணுறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி வரும்ன்றது கன்ஃபியூஷனே இல்லாமல் தைக்கலாம். தைக்க தைக்க கற்றுக்க கற்றுக்க உங்களுக்கே தானாக வரும். அதுக்கப்புறம் இப்போது நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் பார்த்திங்களா டிசைனை. அதுக்கு பக்கத்தில் கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிடலாம். கிட்ட கட் பண்ணக்கூடாது, கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் தள்ளியே கட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ராவே கூட கிளாத் விட்டு கட் பண்ணலாம். ஏன்னா திருப்புறப்போ தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வந்து கொஞ்சம் பிரிஞ்சு வந்துடும். துணிங்கெல்லாம் உள்ளேருந்து பிசுறு மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அப்புறம் அந்த கார்னர்லாம் இருக்குது பாருங்கள், அங்கெல்லாமே வந்து we cut மாதிரி பண்ணி விட்டுருங்க. அங்கே அங்கே இருக்கிற கிளாத்தே கட் பண்ணி எடுத்துருங்க, லைட்டாக கட் பண்ணிவிடுங்க. நம்ம ஸ்டிச் பண்ணுறது வரைக்கும் கிட்ட போகாமல் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் அங்கங்கே அர்க்கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம கிளாத்தை திருப்புறப்போ டிசைன் வந்து அழகாக வரும். இப்போ நம்ம ப்ளவுஸை வந்து திருப்பிக்கலாம். திருப்புறப்போ கையில் கொஞ்சம் எடுத்து விட்டுனா தான் அந்த ஷேப் வந்து அழகாக வரும். அதுக்கப்புறம் மேலே வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். கையில் நல்லா எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் படிமான தையல் போடுங்க. இல்லைன்னா லைனிங் துணி ஒன்று மேலே வந்துடும், இல்லைன்னா நம்ம சாரீ கிளாத் வந்து உள்ளே போயிடும். எல்லா வீடியோலையுமே சொல்லுவேன், பொடி தையல் வச்சு போடுங்க. தையல் வந்து நல்ல சிறு தையல் வச்சு போட்டோன்னா கிட்ட கிட்ட தையலும் கிட்ட கிட்ட இருக்கும், நம்மளுக்கு அந்த ஸ்டிச்சிங்கும் அழகாக வரும். ஃபுல்லாக சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கிட்டு லேஸ் வைக்கலாம். லேஸ் மேலே அந்த டிசைனுக்கு லேஸ் வச்சா நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு லேஸ் இருக்கணும். ஏன்னா வந்து கால் இன்ச்சுக்கு மேலே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மேலே போயிட்டால் கூட அந்த வளைவெல்லாம் வராது. வளைவெல்லாம் நம்மளுக்கு வரணும், டிசைனிங்காக வரணும்னாலே நம்ம ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு லேஸு, அதை விட குட்டியாக கூட வருது, அது இன்னமும் நல்லாவே இருக்கும். இந்த கால் இன்ச்சு லேஸெல்லாம் வந்து ஒரு ரோலே வாங்கி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடிக்க இந்த இந்த மாதிரி லேஸ்லாம் வந்து அடிக்கடிக்க யூஸ் ஆகும். அது மீட்டர் வந்து வாங்கினா பத்து ரூபா, நம்மளுக்கு அப்படியே ரோலாக வாங்குறப்போ எழுபது ரூபாய் எண்பது ரூபான்னு விற்பாங்க. ஒவ்வொரு கடையில் ஒரு ஒரு ரேட் இருக்கும். மொத்தமாக வாங்கி வச்சுட்டா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கை சைடு ஜாயினை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடியில் லைனிங்கும் மேலே வந்து ப்ளவுஸ் கிளாத்தும் போட்டிருக்கேன். போட்டு பார்த்துட்டு எவ்வளோ வேணுன்றது நம்ம அளவெடுத்து ஒரு கைக்கு வந்து ரெண்டு பீஸு, ரெண்டு கைக்கு வந்து நாலு பீஸு, அது மாதிரி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ப்ளவுஸ் கிளாத்தில் ஒரு ஒரு பீஸாக எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு சில டைம் வந்து கை சுற்றளவு கீழே வந்து அங்கேயும் வந்து பத்தாது. ஒரு சில டைம் வந்து ஹாம்கோலாண்டை மட்டுமே நம்ம வந்து ஒட்டு கொடுக்குற மாதிரி வரும். இது வந்து கீ மேலே மட்டும் தான் நமக்கு தேவைப்படுது. அதனால் அப்படியே ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி அடிச்சிட்டோம். ஆனால் வந்து கீழே மடித்து தைக்க தேவையில்லை, ஏன்னா நம்மளுக்கு மேலே மட்டும்தான் கொஞ்சம் பத்தாது இருக்குது. அதனால் அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கீழேயும் வேணும்னா ஒரு சின்னதாக ரெண்டு ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு சில டைம் வந்து ரெண்டு கிளாத்துமே கம்மியாக இருக்கும். அப்போது லைனிங்கும் சாரீ ப்ளவுஸ் கிளாத்தையும் வந்து அட்டாச் பண்ணி தைக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ சாரீ கிளாத் மட்டும்தான் கம்மியாக இருக்குது. சாரீ கிளாத் மட்டுமே நம்ம கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுவே வந்து ஒரு சில டைம் லைனிங் பத்தாமல் போயிடும். லைனிங்கை மட்டுமே ஜாயின் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி எப்படி வருதோ அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி ஒரே பக்கம் கூட நம்ம வந்து ஜாயின் கொடுக்கலாம், ஒட்டு கொடுக்குறது. அது வந்து எப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து மொத்தமே ஒட்டு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஜாயின் பண்ணுறதுனா ஒரே பக்கமே நம்ம வச்சு கூட ஜாயின் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு ஒரு சைடு வந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சு இருக்கிறப்போ ஒரே சைடு கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து ஒன்று பின் பக்கமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஃப்ரண்ட் பக்கமாக இருக்கட்டும், கை பார்க்குறப்போ நம்ம ஜாயின் பண்ணது அசிங்கமாக தெரியும். இது வந்து உள்ளே போயிடும், நமக்கு ஹாம்கோல் உள்ளே போயிடுறதுனால அவ்வளோவா ஜாயின் பண்ணதே தெரியாது. இந்த மாதிரி வரப்போ ரெண்டு சைடுமே நம்ம ஒட்டு கொடுத்து தைச்சோன்னா தான் அழகாக இருக்கும். இப்போ எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஒட்டு கொடுத்து கையும் ஜாயின் பண்ணிட்டேன். இது வந்து நான் தைச்ச ப்ளவுஸ் தான். ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி தீபாவளிக்கு ஸ்டிச் பண்ணது. எப்போவுமே அளவு ப்ளவுஸ் கொடுக்குறப்போ ஒரே ப்ளவுஸ் கொடுங்கன்னு சொன்னாலும் சொல்லிட்டேன் நான். எப்போ கொடுத்தாலும் இந்த ப்ளவுஸே தான் எனக்கு கொடுக்குறாங்க அளவுக்கு. அது ப்ளவுஸ் வந்து அளவு கொடுக்குறப்போ மாற்றி மாற்றி கொடுக்கக்கூடாது. ஒரே அளவு ப்ளவுஸே கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து என்கிட்டே கொடுத்து விட்டுருவாங்க, அப்படியே என்கிட்டயே இருக்கும் ப்ளவுஸுங்க. அளவு ப்ளவுஸ் வாங்கிட்டு போக மாட்டாங்க, ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் மட்டும் வாங்கிட்டு போயிடுவாங்க. இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ஸ்டிச் பண்ணதான் ஒரு டூ இயர்ஸ்க்கு ஆயிடுச்சு. மாடல் ப்ளவுஸ் தான். ரொம்ப அப்போ வந்து தீபாவளி டைம் வேறு, ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஸ்டிச் பண்ணுறதுக்கே. எப்படியோ ஒன்று பண்ணி அந்த டைம் கொடுத்துட்டேன். அப்போ அப்புறம் ஃபஸ்ட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறப்ப கஷ்டம்தானே, அதுக்கப்புறம் அப்புறம் ஸ்டிச் பண்ணுறப்போ ஒன்றும் தெரியல. இப்போ கொஞ்சம் ஈஸியாகிடுச்சு. டைமும் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஸ்டிச் பண்ணிடும். ரெகுலராக நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ கஷ்டமே தெரிய மாட்டேங்குது. ஸ்டிச் பண்ணாமல் இருந்து திடீர்னு ஒரு நாள் ஸ்டிச் பண்ணுறப்போ கஷ்டமாக தெரியும். தினமும் ஒரு ஒர்க்கு நம்ம சமையல்ன்றது செஞ்சுட்டே தானே இருப்போம் தினமும். அந்த மாதிரி தான் இந்த ஒர்க்கும் செஞ்சுட்டே இருக்கிறப்போ ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக ப்ராக்டிக்ஸ் ஆகி நம்மளுக்கு நல்லா வேகமாகவே தைக்க ஆரம்பிச்சிருவோம். நீங்களும் டைலரிங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தினமுமே தைச்சிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா ப்ராக்டிக்ஸ் ஆகும். தைக்கிறதே ரொம்ப சுலபமாக ஆகிடும், கஷ்டமாக தெரியாது. இந்த ப்ளவுஸில் கையில் ஸ்கேலப் கொடுத்ததுனால நெக்குக்கும் ஸ்கேலப் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச டைலரிங் சம்மந்தமான வீடியோ எல்லாமே போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்களும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.